அண்ணா, ஒரு ஜூஸ் தாருங்கண்ணா.
என்ன ஜூஸ் வேணும்?
இந்த நீங்கள் சாதா தருவீல்ல, அந்த பாதாம் பால் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் பழங்கள் எல்லாம் போட்டு கலக்கி அடிச்சு ஒரு ஜூஸ் தெரியல?
ஓ, ஃப்ரூட் மிக்ஸ்.
அதை ஊற்றுங்க.
ஆ, சரி.
அண்ணா, 20 ரூபா தானே?
ஆ, 20 தான்.
ஆ, இந்தா. அண்ணா, இங்கே பாருங்க. பின்ன ஒரு காரியம் உண்டு. நான் 20 ரூபா தந்தேனா, அந்த 20ல் நேற்று ஒரு 5 ரூபா பற்றினேன். அந்த 5 ரூபா முதல்ல எடுங்க, மனசிலாச்சா? பாக்கி 15 ரூபா இருக்குது. இனி இன்னைக்கு உள்ளதில் 5 ரூபா பாக்கி, சரியா?
இது என்னத்த கணக்கு? நேற்று உள்ள 5 ரூபா அங்கே கிடக்கட்டு, இன்னைக்கு உள்ளது 20 ரூபா தந்து முடிச்சாச்சு.
இல்லைண்ணா, அது சரியாகாதண்ணா. பொதுவாகவே எல்லா கடையிலையும் எழுதிட்டு இருக்கும். இங்கே ஒரு எழுதலையோ, கடன் அன்பை முறிக்கும்னு எழுதிட்டு இருக்கும். மனசிலாச்சா? அது நீங்கள் இங்கே எழுதும் இல்லை, ஒன்றும் இல்லை. உங்களுக்கு கடை போனாலும் குழப்பம் இல்லையோ? சரி, அது அப்படியும் போட்டு. எனக்கு நேற்றுள்ள 5 ரூபாய் நீங்கள் எடுங்க. எனக்கு கடன் இருக்கக்கூடாது. கடன் வச்சாலும் ஒரு நியாயமாக இருக்கணும். மனசிலாச்சா? இன்னைக்கு உள்ள 5 ரூபா பாக்கி கிடக்கட்டு.
இங்கே பாரு, மனுஷனை போட்டு குழப்பாத. நேத்தைக்குள்ள 5 ரூபா பற்று அங்கே கிடக்கட்டு, இன்னைக்கு உள்ளது 20 ரூபா தந்து முடிச்சாச்சு இல்லை? அதில் நீயும் குழம்பி நானும் குழம்பண்டாம்.
எனக்கு அது சரியாகாதண்ணா. நீங்கள் எனக்கு நேற்றுள்ள 5 ரூபா எங்கே எடுத்துக்கொள்ளுங்க. இன்னைக்குள்ள 5 ரூபா பாக்கி கிடக்கட்டு.
சரிடே, நம்ம ரெண்டு பேரும் குழம்பண்டாம். உனக்கு கணக்குப்படி நீ வச்சுக்க, எனக்கு கணக்குப்படி நான் வச்சிருக்கேன். மதியா?
அண்ணா, அந்த இடபாடு மட்டும் நம்மள்ட்ட வேண்டாம். பிறகு நான் அங்கோட்டு போனோடனே இன்னொருத்தன் வருவான். வந்தோடனே அவன்கிட்ட சொல்லுவீங்க, 5 ரூபா பற்றுனேன், ஒரு வருஷம் ஆச்சு, இதுவரை தந்தான் இல்லைன்னு. மற்றது அப்படி இல்லை, அந்த பேச்சுக்கே இடம் இல்லை.
ஆ?